விஜயுடைய கட்சி கொடிக்கு பல பேர் சில விமர்சனங்களை வச்சிட்டு இருக்கிற நிலையில அவருடைய கொடிக்கு seeman கொடுத்த விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. அது ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்கு, ஆப்பிரிக்க யானையை பயன்படுத்தியிருக்காரு, தூங்கு மூஞ்சி பூ அப்படின்னு எல்லாம் இந்த கொடியை வைத்து பல பேர் ஏளனமா விமர்சனம் செஞ்சிட்டு இருக்காங்க. பல பேர் அதை கலாச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான seeman விஜயின் நகர்வை பாராட்டி கொடிக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. செய்தியாளர்கள் seeman கிட்ட விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி கொடி சர்ச்சையில் சிக்கியிருக்கு, அது குறித்து உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஆவேசமா seeman, ஸ்பெயின் நாட்டுல மட்டும்தான் யானை இருக்கிறதா, எங்க ஊர்ல இல்லையா? யானை ஒரு தனி மனிதனுக்கோ மாநிலத்துக்கோ கட்சிக்கோ சொந்தமானதா? எங்கள் கட்சி சின்னத்துக்கு புலியை கேட்டபோது தேர்தல் ஆணையம் அது தேசிய விலங்கு அப்படின்னாங்க, மயிலை கேட்டபோது அது தேசிய பறவைன்னாங்க. பிறகு ஏன் பாஜகவுக்கு மட்டும் தேசிய மலரை சின்னமா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதிலே இல்லை. எங்க முன்னோர்கள் யானை படையை வச்சிருந்தாங்க. ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படையை வச்சிருந்தான். இதை பார்த்து எதிரி நாட்டு படைகள் எதிர்க்காம அப்படியே சரணடைந்திடும். அப்படி இருக்கும் போது என் தம்பிக்கு யானையை வைத்திருக்க உரிமை இல்லையா? யானை படையை வச்சு வெற்றி வாகை சூடுவது எங்கள் மரபு. புறநானூறு படிச்சிருந்தா வரலாறு தெரியும். அது அவர் கொடி, அவர் பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழீழ அரசியலை நான் மட்டும்தான் பேச வேண்டும் அப்படின்றது இல்ல, யார் வேண்டுமானாலும் பேசலாம். தமிழரின் பண்பாட்டு நீட்சி தான் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வகையில் விஜயின் நகர்வை நான் வரவேற்கின்றேன். இதை நீங்கள் பாராட்ட வேண்டும். என் தம்பி செய்யாத சில அரசியலை அண்ணன் நான் செய்வேன் அப்படின்னு பேசியிருக்கிறாருங்க. என்னைக்குமே seeman அவர்கள் தளபதி விஜயை விட்டு கொடுத்தது இல்லை. என் தம்பி என் தம்பின்னு தான் பேசுவார். அது மாதிரி தான் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா விஜயுடைய கட்சிக்கு பல பேர் விமர்சனம் வச்சாலும் அவர் தரப்புல இருந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. தளபதி விஜயுடைய கட்சி கொடியை பத்தி சீமானுடைய இந்த விளக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.